நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமக நிறுவனர் Ramadoss Anbumani இடையே யார் கட்சித் தலைவர் என்கிற மோதல் இன்னும் முடியவில்லை. பொதுக்குழுவால் நான் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன், என்னை நீக்கும் அதிகாரம் பொதுக்குழுவுக்கு மட்டுமே இருக்கிறது என்கிறார் Anbumani. அதே நேரத்தில் Anbumani ஆதரவு நிர்வாகிகளை ஒவ்வொருவராக கட்சியிலிருந்து நீக்கி வருகிறார் Ramadoss. அவர்களுக்கு பதிலாக தனக்கு சாதகமான புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்கிறார். பதிலுக்கு Ramadoss ஆல் நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் தொடர்வார்கள் என Anbumani அறிவிப்பு வெளியிடுகிறார். கடந்த சில வாரங்களாக மோதல் போக்கு இப்படியே தொடர்கிறது. அடுத்ததாக கூட்டப்படும் பொதுக்குழுவில் தான் வெற்றி பெறுவதுடன் தனது பக்கம் தனிப்பெரும்பான்மை உருவாக்கும் வகையில் Ramadoss தீவிரம் காட்டி வருகிறார். அதிலும் குறிப்பாக Anbumani க்கு ஆதரவு அதிகமாக உள்ள மண்டலங்களை குறிவைத்து அங்குள்ள நிர்வாகிகள் மாற்றப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து MLA சதாசிவத்தை Ramadoss பதவியிலிருந்து நீக்கினார். அவருக்கு பதிலாக மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜேந்திரனை சேலம் மேற்கு மாவட்ட செயலாளராக நியமித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சி படைத்த பரமாத்மா எங்களுடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் சேலம் மேற்கு மாவட்டம் ஓமலூர் மேட்டூர் தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகேவாண்ணா?
ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே என்ன பொறுப்பில் இருந்தீங்க?
மாவட்ட அமைப்பு செயலாளர்.
இப்போ புதிய மாவட்ட பொறுப்பு, ஏற்கனவே இருந்த மாவட்ட அறிவிப்பை வந்து அவர் ரத்து பண்ணிட்டு தான் உங்களை அறிவிச்சிருக்காங்க.
ரத்து பண்ணிட்டு இப்போ மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காரு.
உங்களுக்கு கீழே என்னென்ன மாவட்ட என்னென்ன
ஓமலூர் தொகுதி, மேட்டூர் தொகுதி.
என்னோட மாவட்டத்தில் யார் சார் இருந்தா உங்களுக்கு?
மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள்.
அவர்.
இல்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவரை நீக்க வேண்டியது காரணம்னா உங்களை போட வேண்டியது காரணம்.
அது தெரியலைங்க எனக்கு. ஐயா சொல்கிறாரு, வந்தேங்க.
இல்லைன்னா உங்க தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர்கள் யார் யார் மாற்றப்பட்டிருக்காங்க, புதிதாக எத்தனை பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க?
ஒன்றிய செயலாளர் ஒரு சிலர் மாற்றிருக்கு. இன்னும் வரவ ஐயா சொல்கிறவங்கள பார்த்து போகிறோம்.
இன்னும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளான மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு நீங்கள் வந்து நல்லது நடக்கும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் நடக்கவே இல்லை சார்.
கண்டிப்பாக நடக்கும். ஐயா தான் அதை முடிவு பண்ணணும்.
தைலாபுரம் தோட்டத்தில் Ramadoss பல்வேறு நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய போது எந்த கூட்டத்திலும் சதாசிவம் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தைலாபுரம் இல்லம் முன்பு வாசல் சுவரில் இருந்த நாளைய தமிழகமே என குறிப்பிட்டு Anbumani மற்றும் Ramadoss ஆகியோரின் புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. போஸ்டர்களை தைலாபுரம் ஊழியர்கள் அகற்றினர். Anbumani இடம்பெற்றிருந்த போஸ்டர்கள் அகற்றப்பட்ட சம்பவம் பாமகவில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது.